நமஸ்காரம், எல்லோரையும் திருக்கோயில் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கவிருக்கும் டாபிக் என்னவென்றால், அம்பாளுடைய ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தோத்திரத்தை பற்றி தான். இதற்கு முன் நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்தை பற்றி பார்த்திருக்கிறோம். அந்த ஸ்தோத்திரம் பாராயணம் எப்படி செய்ய வேண்டும், முறையாக செய்ய வேண்டும் என்பது விரிவாக நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இந்த ஸ்தோத்திரமானது ரொம்பவும் மிக சக்தி வாய்ந்தது. அதானது சண்டிகா ஹோமம், மற்றபடி ஏதாவது அம்பாளுடைய ஹோமம், யாகம், பூஜை எல்லாம் செய்யும் பொழுது இந்த ஸ்தோத்திரமானது கண்டிப்பாக அந்த இடத்தில் பாராயணம் செய்யப்படும். அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்பாளின் ஸ்வரூபம் என்றே சொல்லலாம் தேவி மகாத்மியம். அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்கவிருக்கிறோம். வீடியோவுக்குள் போவதற்கு முன் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணவும், என்னை தயவுசெய்து இந்த ஒரு முயற்சியில் சப்போர்ட் பண்ணி வீடியோ லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணவும். வாங்க, தேவி சப்தசதி இல்லை என்றால் தேவி மகாத்மியம் என்னது என்று பார்ப்போம். தேவியை துதிக்கும் பல முறைகளில் தேவி சப்தசதி பாராயணம் மிகவும் முக்கியமானது. இந்த நூல் மிகவும் புனிதமானதாகவும் பல தாந்திரீக முறைகளை போதிப்பதாகவும் அம்பாளின் கிருபைகளையும் கடாட்சங்களையும் விவரிப்பதாகவும் உள்ளது. சாக்த வழிபாட்டில் சப்தசதி பாராயணம் ஓர் அங்கமாக அமைக்கப்பட்டுள்ளது. தேவி வழிபாட்டை முறையாகவும் படிப்படியாகவும் செய்து பக்தியின் மேன்மை பெற இந்த நூல் சிறந்த முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எங்கெல்லாம் அம்மாவை வழிபடுகிறார்களோ அங்கெல்லாம் சப்தசதி பாராயணம் ஒரு முக்கியமான அம்சமாகவே நடைபெறுவது வழக்கம். இந்த பாராயணம் நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் இந்த சப்தசதி பாராயணம் உண்டு. அம்பாளின் காருண்யத்தை கூறும் கதைகளும் அதே மாதிரி அவளை சண்டிகையாக வர்ணிக்கும் ஸ்லோகங்களும் அடங்கியது இந்த சப்தசதி. இந்த நூல் ஒரு அரிய பொக்கிஷமாக கூறப்பட்டுள்ளது. இதனை பாராயணம் செய்வதன் மூலம் ஒருவர் வெறும் லௌகீக நன்மைகள் மட்டும் அடைவதில்லை, ஒவ்வொரு மனிதனின் உயர்ந்த லட்சியமான பிறவாமையும் அடைகிறான் என்று சொல்லப்படுகிறது. காத்யாயினி தந்திரம், பத்ம புராணம் போன்ற பல நூல்கள் இந்நூலின் மகிமையை விவரிக்கின்றன. அந்த கருணை கடலான அம்பாளை தவிர இந்த நூலில் இருக்கக்கூடிய ஆழ்ந்த ஒரு கருத்தை ஓரளவுதான் மற்றவர்களால் உணர முடியும் என்று சொல்லப்படுகிறது. அதனாலேயே எல்லா புராணங்களிலும் சிறந்த நூல் இந்நூல்தான் என்று மம மாஹாத்மியம் உத்தம என்கிறார் அம்பாளே. அம்பாளை ஆதிசக்தி என்றும் அதே மாதிரி பகுக்க முடியாத இயற்கை என்றும் இந்த ஸ்லோகங்கள் வர்ணிக்கின்றன. உலக ஜீவராசிகளை ரட்சிக்கும் தாயான அவள் சிவனுக்கு சக்தியாகவும் மகாவிஷ்ணுவிடம் யோக மாயாவாகவும் பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களின் குணங்களாகிய படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றை தன்னகத்தே கொண்டு மகா சரஸ்வதி, மகாலட்சுமி, மகாகாளியாக அருள் புரிகிறாள். இந்த புஸ்தகமானது சண்டி, துர்கா சப்தசதி, தேவி மகாத்மியம் என்ற மூன்று பெயர்களால் அறியப்படுகிறது. சண்டி என்ற பெயரில் இந்நூல் அம்மா சண்டிகையாக தோன்றி தீய சக்திகளை ஆக்ரோஷமாக அழித்து குழந்தையிடம் பாசம் கொண்ட தாய் எப்படி அந்த குழந்தையை காப்பாற்றுவார்களோ அதே மாதிரி பக்தர்களுக்கு அருள் புரிகிறாள். தீயவர்களையும் தீய சக்திகளையும் அழித்து தன் பக்தர்களை காக்க அவள் தயங்குவதில்லை. காருண்யம் மிகுந்த அவள் தன் பதியாகிய ஈஸ்வரனை சும்பனிசும்பனிடம் சமாதானம் தூதராய் அனுப்புகிறாள். ஆனால் அவர்கள் சமாதானம் விரும்பாமல் யுத்தம் செய்ய நினைத்ததால் அம்பாள் அவர்களுடன் போரிட்டு அவர்களை வதம் செய்கிறாள். இப்படி செய்வதன் மூலம் என்ன ஆகிறது என்றால், அந்த சும்பனிசும்பனின் கர்மாக்கள் விலக்கி அவர்களையும் தூய்மைப்படுத்துகிறாள் என்பதுதான் அதன் சூக்ஷ்மம். இந்த சப்தசதி என்கிற நூல் முழுவதாகவும் மந்திர ஸ்வரூபமாக உள்ளது. ஜபம், ஹோமம், தர்ப்பணம் ஆகியவற்றின் பிரயோக முறை இந்நூலில் 700 ஸ்லோகங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்நூலின் மந்திர மகிமையை ஸ்ரீ புவனேஸ்வரி சம்ஹிதை, மேரு தந்திரம் ஆகிய நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புஸ்தகம் பாராயணம் செய்வதன் மூலம் அம்மாவின் கருணையும் அருளையும் பெற்று உலக பந்தங்களிலிருந்து விடுபட்டு மோட்சமடைய அன்னை தன் பக்தனுக்கு கூறும் வழிமுறைகளை விளக்குவதாக உள்ளது. இந்நூல் இருக்கும் இடத்திலும் அதை பூஜித்து பாராயணம் செய்யும் இடங்களிலும் தான் பிரத்யட்சமாக இருப்பதாக அன்னை அருளுகிறாள். மேலும் அனைத்து துன்பங்களையும் நீக்கும் ஒரே மருந்து இந்நூல்தான் என்றும் அருள்கிறாள். எப்படி பாகவதம் என்பது மகாவிஷ்ணுவின் ஸ்வரூபமாக நினைக்கிறோமோ அதே மாதிரி தேவி மகாத்மியம் என்ற புஸ்தகம் அம்பாளின் ஸ்வரூபமாக சொல்லப்படுகிறது. இந்த புஸ்தகத்தின் தனித்தன்மை காரணமாகவே எக்கச்சக்கமான ஆள்கள் இந்த புஸ்தகத்திற்கு உரை எழுதியிருக்கிறார்கள். அதில் மிக பிரசித்தி பெற்றது பாஸ்கராயர் இயற்றிய குப்தவதி உரை. இவ்வுரைகளின் மூலம் இந்நூலினை நன்றாக புரிந்து கொண்டு சரியான விதத்தில் சரியான அங்க பிரயோகங்கள் செய்து பாராயணம் செய்வதால் மிக மிக சிறந்த பலனை அடைய முடியும். இதில் ஒரு சூக்ஷ்மம் இருக்கிறது. இது எல்லாராலும் பாராயணம் செய்ய முடியாது. நீங்கள் ஒரு சிறந்த குருவிடம் உபதேசம் வாங்கி கொண்டு இந்த 700 ஸ்லோகங்களும் அவர் வாய்முகமாக நீங்கள் கற்றுக்கொண்டதற்கு பின்புதான் இந்த தேவி சப்தசதி என்கிற மந்திர நூலை பாராயணம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த சில விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டதுதான் இந்த தேவி மகாத்மிய பாராயணம். அதனால் உங்களுக்கு யாராவது தெரிந்த ஒரு குருவாக நீங்கள் கண்டுபிடித்து ஒரு தேவி பக்தராக தேவி உபாசனை செய்யப்படும் ஆளை கண்டுபிடித்து நீங்கள் இந்த பாராயண முறையை கற்றுக்க வேண்டும். நான் இது சொல்வதின் நோக்கம் என்னவென்றால், இந்த புஸ்தகத்தை பற்றியோ இதன் மகாத்மியத்தை பற்றியோ நிறைய பேருக்கு தெரியவதே இல்லை. எல்லோரும் மற்ற அம்பாளின் நூல்களை தான் படித்து வருகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம் நமக்கு எல்லோருக்கும் இருக்கிறது என்று எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்கிற எண்ணத்தோட தான் இந்த தேவி மகாத்மியத்தை உங்களுக்கு தெரியாதவர்களுக்கு இங்கே அறிமுகப்படுத்துகிறேன். ஒருவேளை பக்தனுக்கு தன்னால் பாராயணம் செய்ய முடியவில்லை என்றால் படித்த பிராமணர்களை பாராயணம் செய்ய வைத்து முழு மனதுடன் கவனத்துடனும் அதை கேட்டால் அம்பாளின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். அம்பிகையை துதிப்பதற்கு நாள் கோள் பார்க்க அவசியமில்லை. இருப்பினும் krishna அஷ்டமி, நவமி, சதுர்த்தி ஆகிய திதிகளிலும் அஸ்வினி நட்சத்திரத்துடன் வரும் செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்கள் பாராயணத்திற்கு உகந்தவை என்கிறது சாஸ்திரம். இந்நாட்களில் பாராயணம் செய்வது தனக்கு மிகவும் நல்ல விஷயங்களை அளிப்பதாக அம்பாளே அருளுகிறாள். இதற்கு முதல்ல நவாக்ஷரி மந்திர உபதேசம் நீங்கள் பெற வேண்டும். அதற்கு பின் ஒவ்வொரு சாதகனும் நவராத்திரி 9 நாட்களும் இரவு அவசியமாக இந்த நூலை பாராயணம் செய்ய வேண்டும். இவ்வாறு பாராயணம் செய்வதற்கு நவசண்டி என்று பெயர். இதில் நவசண்டி விதானம் சங்கல்பம் எடுத்துக்கொண்டு சாதகன் தேவி மகாத்மியத்தை முழுவதுமாக தினமும் பாராயணம் செய்ய வேண்டும். இம்முறையாக பாராயணத்தை தகுந்த குருமுகமாக நவாக்ஷரி மந்திரோபதேசம் பெற்றவர் மட்டுமே செய்ய தகுதியுடையவர்கள். மற்றவர்கள் முதல் அத்தியாயத்தில் பிரம்மஸ்துதி, 4ஆம் அத்தியாயத்தில் இந்திரஸ்துதி, 5ஆம் அத்தியாயத்தில் நாராயண ஸ்துதி ஆகிய 4 ஸ்லோகங்களை மட்டும் பாராயணம் செய்யலாம். அதானது உங்களுக்கு மந்திர உபதேசம் செய்ய முடியவில்லை, கிடைக்கவில்லை, ஆள் கிடைக்கவில்லை என்றால் நான் மேலே சொல்லப்பட்டிருக்கும் அந்த ஸ்துதிகளை மட்டும் நீங்கள் பாராயணம் செய்யலாம். இந்த பாராயணத்தால், முழுமையான பாராயணத்தால் கிடைக்கும் பலனில் பாதி பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. சப்தசதி பாராயணத்தின் போது உச்சரிப்பு ரொம்பவும் சரியாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அப்பொழுதுதான் சாதகனுக்கு பலன் முழுமையாக கிடைக்கும். நம்ம உலக நாயகி தேவி அம்பாளிடம் முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்வதுதான் தேவி மகாத்மிய பாராயணம் செய்வதின் அடிப்படை நோக்கம். ஸ்ரீ ஆதிசங்கரர் வந்து ஒருமைப்படுத்தி ஸ்தாபிதம் செய்த எல்லா மதங்களிலும் ஒன்று சாக்த வழிபாடு எனப்படும் தேவி பராசக்தி வழிபாடு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சமே நிலை பெற்றதற்கு காரணம் ஜெகன்மாதாவான அம்பிகை தானே. அவள் அகில புவனங்களையும் காத்து ரட்சிப்பவள். துஷ்ட நிகிரகம், சிஷ்ட பரிபாலனம் ஆகியவற்றை மனதில் வைத்து அந்த அன்னையே உக்ரரூபம் எடுத்து துர்கா சண்டிகையாகி மகிஷன், சண்டமுண்டர்கள், ரக்தபீஜன், சும்பனி சும்பர்கள், மது கைடபன் ஆகிய அசுரர்களை சம்ஹரித்திருக்கிறாள். சரணடைந்தோரை காப்பாற்றி அருள் பாலிக்கின்ற கருணை வடிவமான அந்த தேவியின் மகிமையை எடுத்துரைக்கும் ஸ்ரீ தேவி மகாத்மியம் மார்க்கண்டேய புராணத்தில் இடம்பெற்றுள்ளது. 700 ஸ்லோகங்களில் கூறப்பட்டிருப்பதால் இதை சப்தசதி, சதி என்றால் 100, சப்தம் என்றால் 7, 700 ஸ்லோகங்களாக இருக்கக்கூடியதனால் இதை துர்கா சப்தசதி என்று சொல்லப்படுகிறது. இந்நூலை பாராயணம் செய்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய தேவி உபாசகர்கள் காலம் காலமாக எண்ணற்றோர் ஆயுள், ஆரோக்கிய, ஐஸ்வர்ய அபிவிருத்தி முதலான நற்பலனங்களை பெற்று வருகிறார்கள். இந்த ஸ்ரீ தேவி மகாத்மியத்தை நித்தியப்படி பாராயணம் செய்வது நல்லது. நவராத்திரியின் 9 நாட்களில் ஒவ்வொரு நாளும் தவறாமல் படித்து வருவதால் என்ன வேண்டுமோ அது கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு இது படிக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, எக்கச்சக்கமான யூடியூப் வீடியோஸில் இப்போது தேவி மகாத்மியம் துர்கா சப்தசதி என்று சர்ச் பண்ணினால் கிடைக்கிறது. அதை நீங்கள் வீட்டில் ஒலிக்க விடலாம். உங்களுக்கு ஒரு குரு அமைந்தால் கண்டிப்பாக அவர் மூலமாக இதை கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உத்தமமான தேவி கிரந்தமாக சொல்லப்படுகிறது. எல்லா நேயர்களுக்கும் எல்லா அன்பர்களுக்கும் லோகமாதாவாகிய தேவியின் பரிபூர்ண அருட்கடாட்சத்தால் சகல சௌபாகியங்களும் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு பயனுள்ள தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.